வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Idea three sixty Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான். புதிய தொழில் தொடங்குவது எப்படி? யோசனை எல்லாருக்கும் வரும். ஆனா அந்த யோசனையை வெற்றிகரமான தொழிலா மாற்றுவது தான் ரியலான சவால். இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நீங்க ஒரு தெளிவான வழிமுறையோட வெளியேறுவீங்க. இதை நம்ம ஒரு ஒன்பது ஸ்டெப்பா நம்ம பிரிச்சு பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், சரியான யோசனை. ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்ம மனசுல எழுகிற முதல் கேள்வியே என்ன பிசினஸ் பண்ணலாம்? இதுக்கான பதில் உங்கள்கிட்ட இருக்க ஆர்வத்திலும் உங்கள்கிட்ட இருக்கிற அனுபவத்திலும் தான் இருக்கு. உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா ஸ்நாக்ஸ் பிசினஸ், ஹோட்டல் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். டிசைன்ஸ்ல ஸ்கில் இருந்தா டிஷர்ட் பிரிண்டிங், ஆன்லைன்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா டிஜிட்டல் சர்வீசஸ், இது போல நீங்க ட்ரை பண்ணலாம். முக்கியமா நீங்க பிடிச்ச விஷயத்துல தான் நீண்ட நாட்களுக்கு மோட்டிவேட் ஆக முடியும். நினைவுல வைங்க, யாரும் நல்லா செய்யாததை நீங்க நல்லா செய்யுங்க. ஸ்டெப் டூ, சந்தை ஆராய்ச்சி, மார்க்கெட் ரிசர்ச். நீங்க எந்த ஐடியா எடுத்தாலும் அது மார்க்கெட்ல டிமாண்ட் இருக்கணும். அதனால சந்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. லோக்கல் லெவல்ல உங்க கஸ்டமர் யார், அவங்களோட